கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் கார்த்திகிட்ட தாத்தா பேசிகிட்டு இருக்கார்ல, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என் பையன் பேரம்பேத்திகள்லாம் நல்லா இருக்காங்களாயா, அவங்களெல்லாம் பார்க்கணும் போல இருக்குது, அவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டத்திலே விசாரிச்சுட்டு இருக்க தாத்தா நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என் பையனை பார்க்கணும் போலே இருக்குயா, எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா, எத்தனை வருஷம் கனவு, அவன் கண்டிப்பாக இங்கே வருவாம்ல அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல தாத்தா, கண்டிப்பாக உங்கள் பையன் உங்களை பார்க்க வருவார், அது கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்ல இந்த திக்கம் பாட்டி சொல்கிறாங்க. அதான் நம்ம கார்த்தி சொல்கிறான் இல்லைங்க, நீங்கள் எதுக்குங்க இப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக நம்ம பையன் நம்மளை பார்க்காம எப்படிங்க இருப்பான், அவனும் நம்மளை நினச்சிட்டு தாங்க இருக்கான் அப்படின்னு சொல்ல, என்னமோ நீ தான் சொல்கிற, ஆனால் அவன் வந்துட்டு நம்மளை நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இதுவுமே தெரியவே இல்லை, நம்மளை பற்றி நினச்சிருந்தானா நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருப்பான்ல அப்படின்னு சொல்ல, தாத்தா நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, அவர் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்காரு, ஆனால் கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மயிலுக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியல, இவ எதுக்கு தேவையில்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே போனா, சிலம்பம் யாரு, இந்த வீட்டில் வேலை பார்த்தானா, இல்லைனா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரே இவன் தானா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கோயில் திறக்கும் போது ஒருத்தர் வந்துட்டு தகராறு பண்ணாங்கல்ல, சிவனாண்டியோட இன்னொரு கையாள், அவன் வந்துட்டு ஊர் மக்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த நம்ம ராஜா சேதுபதியை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கா. இதை பார்த்ததுமே மயில் காருக்கு சைடில் ஓரமாக போய் ஒளிஞ்சிக்கிறாரு. இவங்க எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது வெளியில் சவுண்டு கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி தாத்தா பாட்டி எல்லாமே வந்துட்டு வெளியில் வர்றாங்க. ஏ எதுக்கியா நீ இத்தனை பேர் ஆளுங்களோட கூப்பிட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் அவன் வந்துட்டு புதுசாக ஒரு சண்டையை கலப்புறதுக்காக வந்திருக்கான். நீங்கள் என்ன சொன்னீங்க, கோயிலை திறக்கும்போது உங்கள் பையன் வந்துட்டு பரிகாரம் பண்ணணும், இல்லாட்டினா பிரச்சனையாகும், அப்புறம் ஊர் மக்கள் தான் வந்துட்டு அந்த சாபத்தால் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொன்னோம். ஆனால் உங்கள் பேரனை வச்சு கோயிலை அடிபிடிலாம் செஞ்சு திறக்க வச்சிங்க, அப்போது என் பையன் கண்டிப்பாக வருவான், பரிகாரம் பண்ணுவான் அப்படி இப்படின்றீங்க, ஆனால் அதுக்கான முயற்சி ஒன்றும் எடுத்த மாதிரியே தெரியவே இல்லையே, நீங்கள் சொன்ன நாளும் நெருங்கிட்டே இருக்கு, இப்படியே விட்டோம்னா சாமி குத்தமாயிரும், அப்புறம் இந்த ஊர் மக்களை அந்த கடவுள்கிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பாக கூப்பிட்டு வருவேன்னு, எதுக்கு தேவையில்லாமல் ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. தம்பி நான் உங்ககிட்ட பேசலை, இவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், அவர் தானே வாக்கு கொடுத்தாரு என் பையன் கண்டிப்பாக வந்து பரிகாரம் பண்ணுவான்னு, ஆனால் ஒன்றுமே நடக்கவே இல்லையே, வாக்கு கொடுத்ததோடு சரி, அதோட எதுவுமே பண்ணாத மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என் பேரை வந்துட்டு வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், என் பேரை சொன்ன மாதிரி என் பையனை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வருவான், பரிகார பூஜை கண்டிப்பாக நடக்கும், இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, என் பேரை வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்றாமல் விட மாட்டான், இது நடக்கும், இது நடக்கலைன்னா என் மூச்சு அப்பயே நின்று போயிடுச்சு, இந்த ராஜா சேதுபதி வாக்கு கொடுத்தேன்னா அதுலேருந்து நான் என்றைக்குமே வந்துட்டு தவற மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுற. ஐயோ ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒருத்திக்கா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டாக்டர் வந்துட்டு சொல்லிட்டு போயிருப்பாங்களே, அவங்களுக்கு அதிர்ச்சி தர்ற மாதிரியோ கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற ஒரு பக்கம் வந்துட்டு அழுதுட்டு இருக்க, சரி வாங்கய்யா, ராஜா சேதுபதி தான் இவ்வளோ தூரம் சொல்லார்ல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, அதுக்கு மேலே அவர் எதுவுமே பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து வந்துட்டு கிளம்ப இதெல்லாம் வந்துட்டு மயில் பார்த்துட்டு இருக்காரு. அடேங்கும்மால, அப்போ பேரனே இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, ஏன் தாத்தா இப்படிலாம் உணர்ச்சி வசப்படுறீங்க, நம்ம எதிரிங்க கண்டதை பேசத்தான் செய்வாங்க, அதெல்லாம் நம்ம மனசில் போட்டு குழப்பிக்க கூடாது. நான் வாக்கு கொடுத்த மாதிரி கண்டிப்பாக மாமாவை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வருவேன், பரிகார பூஜை பண்ண வைப்பேன், நீங்கள் எதையுமே போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க, நல்லதே நடக்கும்னு மட்டும் நினைங்க அப்படின்னு சொல்ல, உன்னை தப்பா நான் இப்போ முழுசாக நம்பியிருக்கேன், நான் நீ சொன்ன மாதிரி அவனை நீ கூப்பிட்டு வந்துடணும், அதுதான் என்னோட ஆசை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனிமே வந்துட்டு அந்த திக்கம் மயிலுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அதனால கார்த்திக் கூட சேர்ந்துக்கிட்டு ரேவதியை வந்துட்டு எப்படியாவது கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதில் மயில் வந்துட்டு குறிக்கோளாக இறங்கிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி அதைத்தானே சொல்லிட்டு இருக்காரு, எப்பா பேசாமல் நீயே மாப்பிள்ளையா இருப்பா நம்ம ரேவதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இனி கொஞ்சம் கதை விறுவிறுப்பாக தான் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.